You all know exactly who I am. Now, say my name.
Ambedkar, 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 Ambedkar.
You're goddamn right.
Ambedkar பெயரை சொல்வது ஃபேஷன் ஸ்டேட்மெண்டா என்கின்ற கேள்வியை முன்வைத்து Say my name Ambedkar leads to heaven in the earth என்ற தலைப்பில் பேரலை மற்றும் யூடியூப் ரூட்டர்ஸ் இணைந்து நடத்தும் சிறப்பு கருத்தரங்கம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மூத்த பத்திரிகையாளர் ஆழி செந்தில்நாதன் மற்றும் மில்டன் மைனர் இந்திரகுமார் தேரடி ஆகியோர் கலந்து கொள்ளும் சிறப்பு கருத்தரங்கம் டிசம்பர் இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணிக்கு பெரம்பூர் பெரவள்ளூரில் உள்ள பிங்க் பேர்ல் பார்ட்டி ஹாலில் அனைவரும் வருக.
மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு அப்படிங்கிற முழக்கத்தை முன்வச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு சுயமரியாதை உணர்வை ஊட்டி பகுத்தறிவையும் பெண் விடுதலையையும் சாதி ஒழிப்பையும் தன்னுடைய இறுதி நாள் வரைக்கும் கொள்கையா வச்சிருந்த இதையெல்லாம் தீவிரமா நடைமுறைப்படுத்துறதுக்காக உழைத்த Periyar அவர்களுடைய ஐம்பத்தி ஓராவது நினைவு நாள் இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் அமைச்சர்களும் Periyar அவர்களுக்கு மரியாதை செலுத்திட்டு இருக்கிறாங்க. அதே சமயம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க வகையில சோசியல் மீடியாவில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த நபர்களுமே Periyar அவர்களை நினைவு கூர்ந்து போஸ்ட் போட்டிருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த போஸ்ட் எல்லாம் பார்த்து சங்கிகளோட வயிறு எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த போஸ்ட்டுக்கு ரிப்ளை பண்றதுலயும் மேற்கோள் காட்டி ட்வீட் போறதுலயும் அவங்க கதறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முதலாவதா நம்ம பார்த்தது கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சரான டி கே சிவகுமார் அவர்களுடைய தம்பியான டி கே சுரேஷ் அவர்கள் சமூக போராளியும் தத்துவவாதியுமான ev ramasamy அவர்களை நினைவு கூறுவோம் அப்படின்னு சொல்லி சமத்துவம் மற்றும் பகுத்தறிவு போன்ற அவருடைய சிந்தனைகள் சமூகத்தில் இருக்கிற பல தடைகளை உடைச்சி பலரையும் முன்னேற்றிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து மும்பை காங்கிரஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா, Periyar தான் சமூக நீதியோட உண்மையான சாம்பியன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாங்க. அடுத்து All India O B C student association அப்படிங்கிற அமைப்பு என்ன போட்டிருக்காங்கன்னா, அவருடைய சுயமரியாதை பார்வை, பகுத்தறிவு, சமூக நீதி கொள்கைகள் எல்லாம் பல லட்சம் பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் முன்வச்ச கொள்கைகளை நம்ம மென்மேலும் எடுத்துக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாங்க. அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்துடைய ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் இந்தியா அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதி, புரட்சிகர சிந்தனையாளர், அவரை நாங்க நினைவு கூர்றோம் அப்படின்னும் அவருடைய புகழுக்கும் சிந்தனைக்கும் எங்களுடைய புரட்சிகர மரியாதை செலுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து கர்நாடகா பிரதேஷ் காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற ஜி எஸ் கார்த்திக் அவர்கள் என்ன பதிவிட்டிருக்காருன்னா, சுயமரியாதையும் அறிவியல் அறிவும் இல்லாம எந்த ஒரு பட்டத்தையும் எந்த ஒரு செல்வத்தையும் வாங்கி பயன் கிடையாது அப்படின்னு சொல்லி சுயமரியாதை, பெண்கள் உரிமை, சாதி ஒழிப்பு அப்படின்னு இவர்தான் உண்மையான சாம்பியன் ஆஃப் ரேஷனலிசம் அப்படின்னு சொல்லி சமத்துவத்துக்கான இவருடைய குரல் இன்னைக்கும் பொருந்தி போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து ரொம்ப முக்கியமா மகாராஷ்டிரா மாநிலம் தகவல் மற்றும் மக்கள் தொடர்பு துறையில இணை இயக்குநராக இருக்கிற தயானந்த் காம்ப்ளே அப்படிங்கிறவரு பெரியாரை நினைவு கூர்ந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாரு. மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதி அப்படின்னும் இவரு பகுத்தறிவு கருத்துக்களையும் சுயமரியாதையையும் பெண்கள் உரிமைகளையும் சாதி ஒழிப்பு கருத்துக்களை பரப்புரை செஞ்சாரு அப்படின்னு சொல்லி தென்னிந்தியாவில் நிகழ்த்தப்பட்ட பார்ப்பனர் அல்லாத மக்கள் மீது நடந்த சுரண்டல்களையும் ஒடுக்குமுறைகளையும் எதிர்த்து போராடினாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து அசாம் பிரதேஷ் கிசான் காங்கிரஸ் உடைய துணைத் தலைவராக இருக்கிற ஃபிஜல் அகமது அவர்களும் பெரியாரை நினைவு கூர்ந்து பதிவிட்டிருக்கிறாரு. ஸோ இப்படி தமிழ்நாடு தாண்டி வட மாநிலங்கள்லையும் அசாம் வரைக்குமே Periyar அவர்களுடைய தாக்கம் நீண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவரு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கடைபிடிச்ச கொள்கைகள் இப்போ எல்லார் மனசுலையும் பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதைத்தான் எல்லாரும் தங்களுடைய பதிவுகளை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. சாதி ஒழிப்பு, பகுத்தறிவு, பெண் விடுதலை, சுயமரியாதை அப்படின்னு மனிதர்களுக்கு மிகவும் அடிப்படையான விஷயங்களை அவர் தொடர்ந்து பரப்புரை செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. அதனுடைய வீரியம் இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க பரவி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படியானது. BJP க்கு எதிராகவோ ஆரியத்துக்கு எதிராகவோ ஒரு புரட்சிகர கருத்தியலை முன்னிறுத்தணும் அப்படின்னா அது பெரியாரோட கருத்தியலா மட்டும்தான் இருக்கும். இந்தியா முழுக்க BJPயால அடக்குமுறைக்கு உள்ளாகிற மக்கள் அந்த கொடுமைகளிலிருந்து விடுபடுறதுக்காக இப்போ பெரியாரை படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவருடைய கருத்துக்களை உள்வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய வெளிப்பாடாதான் இப்போ அனைத்து மாநிலங்களில் இருந்துமே பதிவுகள் வரதை பார்க்க முடியுது. அவருக்கு மக்கள் அஞ்சலி செலுத்துறதை பார்க்க முடியுது. உத்தரப்பிரதேசத்துல நடக்கிற போராட்டத்துல கூட Periyar போட்டோ இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன் நாடாளுமன்றத்துல ஒரு முக்கியமான பிரச்சனை வரும்போதும் பெரியாருடைய பெயர் அங்க உச்சரிக்காம இருந்ததே கிடையாது. சோ தேவை கருதி மக்கள் இப்போ பெரியாரை படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பகுத்தறிவு கருத்துக்களும் சுயமரியாதை சார்ந்த சிந்தனைகளும் அறிவியல் சிந்தனைகளும் சாதி ஒழிப்பு சிந்தனைகளும் மென்மேலும் பரவ வேண்டும் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஆசையா இருக்குது. ஏன்னா இதெல்லாம் தான் இந்த இந்திய சமூகத்துல ஒரு மனிதருக்கு உண்டான சிறந்த தன்மையா இருக்க முடியும். இந்த கொள்கைகளை தான் Periyar அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கடைபிடிச்சிட்டு வந்தாரு. அதை பரப்புரை செஞ்சாரு, அதுக்காக போராட்டம் நடத்தினாரு, கூட்டங்கள் மூலமா பேசினாரு, தன்னுடைய இறுதி நாட்கள் வரைக்குமே களத்திலேயே இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். சோ Periyar முன் வச்ச கருத்துக்களையும் அவர் சமூக சீர்திருத்தத்துக்காக பாடுபட்ட விஷயங்களையும் நாம இன்னும் முன்னோக்கி எடுத்துட்டு போக வேண்டும் அப்படிங்கறதா எல்லாருடைய ஆசையாவும் இருக்குது. அவருடைய நினைவு நாளான இன்னைக்கு அவர் முன்வச்ச சிந்தனைகளை முன்னோக்கி எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி உறுதி ஏத்துக்குவோம்.